குழந்தையை வளர்ப்பது போன்று நீங்கள் அதை வளர்த்து அதற்கு பின்னால் உங்களை நீங்கள் அறுத்து கொடுப்பதை போன்று அறுத்து கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்னார்கள். கத்தியை கூட நீங்கள் கூர்மையாக வைத்துக் கொண்டு அருங்கள் என்பதாக சொன்னார்கள். கூர்மையில்லாத கத்தியை கொண்டு அறுத்தால் அந்த பிராணிக்கு நீங்கள் கஷ்டம் கொடுக்குகிறீர்கள், துன்புறுத்துகிறீர்கள் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்குகின்ற நேரத்திலே வழி தெரியாது என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அறுக்கின்ற பிராணிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் பிரியும் வரை, அதனுடைய ரத்தங்கள் போகும் வரை, அதனுடைய துடிப்பு துடிக்கும் வரை நீங்கள் காத்திருங்கள். ரத்தம் முழுக்க வெளியாகிவிட வேண்டும். அது கால்களையும் துடித்து தலையையும் அதற்கு உதவி கொண்டு வெளியே ரத்தங்கள் வெளியே வரும் வரை நீங்கள் எதிர்பாருங்கள். பொறுமையாக இருந்து நீங்கள் அப்புறம் தோல் உரியுங்கள் என்பதாக சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவசரப்படுகிறார்கள். தோலை உரிக்கக்கூடியவர்கள், கரியை வெட்டி கொடுக்கக்கூடியவர்கள் அவசரப்படுகிறார்கள் என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுக்கப்பட்ட பிராணியை நீங்கள் அது ஆறும் வரை, அதாவது உயிர் அடங்கும் வரை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் அறுத்து முடிந்தவுடன் ரத்தம் வெளியாகுவதற்கு முன்னால் தோல் உரித்தான் என்று சொன்னால் அந்த பிராணியை நீங்கள் அறுத்து பலியிட்டதற்கு சமம் அல்ல, நீங்கள் சாகடித்ததற்கு சமம் என்று சொன்னார்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமானவர்களே, குர்பானி கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. அதிலே இருக்கின்ற பேணுதலான விஷயங்களை பேணி அதன்படி குர்பானியை கொடுக்க வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். உயிர் அடங்கியதற்கு பின்னால் தான் தோலை உரிக்க வேண்டும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம், மனிதன் அல்லது மிருகங்கள் அறுக்கப்பட்டால் ரத்தம் வெளியே வந்தால்தான் அது பரிசுத்தமாகுமாம், அந்த கறி பரிசுத்தமாகுமாம். அந்த பரிசுத்தமாக ஆகுவதற்கு முன்னால் நீங்கள் அந்த ரத்தங்களை வெளியே வருவதற்கு முன்னால் நீங்கள் தோலை உரித்து விட்டால் அந்த ரத்தங்கள் உங்களுடைய அந்த ஆட்டின் கறிகளோடு இணைந்து விடும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆடு நஜீசுக்கு சமமாக மாறிவிடும் என்பதை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அச்சுறுத்தி காட்டியிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஓரிரு பிராணிகளை நாம் அறுக்குகிறோம் என்று சொன்னால் ஒரு பிராணியை இன்னொரு பிராணிக்கு முன்னால் அறுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஒரு ஆடையோ ஒரு மாட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ நாம் அறுக்கிறோம் என்று சொன்னால் இன்னொரு பிராணி அதை பார்க்கும்படி நீங்கள் அறுக்காதீர்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.